இந்த அமர்வில் மாண்புமிகு நீதி அவர்களே, நீங்கள் இந்த அமர்வில் இருக்க முடியாது, இருந்து கொண்டு இந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று சொன்ன உடனே சஞ்சய் கண்ணா அவரை பாராட்டணும். இவர் சிவாஜியினுடைய மகன் சம்பாஜி, அவர் விக்கி கௌஷல் என்பவர் சம்பாஜியாக நடிக்கின்றார். அக்ஷய் கண்ணா 40 நிமிடம் அவுரங்கசீப்பு சத்ரபதி சிவாஜியினுடைய மகன் சம்பாஜியை சித்திரவதை செய்வதாக அந்த படம் சித்தரிக்கின்றது. இதற்கு எடுத்துக்காட்டு, ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரிலே வன்முறையாளர்கள் சுற்றுலா பயணிகள் மீது, அதிலே ஹுசைன் ஆதில் ஷா, அமித்ஷா அல்ல, ஆதில் ஷா கரை சேர்த்தவர்கள் முஸ்லிம்கள் என்று பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் பாதித்த அந்த சோதனைகள் உதவி செய்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதையெல்லாம் வேண்டி பொறுப்பேற்று அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த, ஆனால் இந்த மானங்கெட்ட அமித்ஷா இதுவரைக்கும் ராஜினாமா செய்யவில்லை. அன்றைய பிரதமரை பார்த்து நீங்கள் விலகிச் செல்லுங்கள், ஆட்சியை விட்டு வெளியேறுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். இன்று அவருடைய பேச்சு அவருக்கு எதிராக சமூக வலைதளங்களிலே வைரலாகி கொண்டிருக்கின்றார். அப்ப இப்படிப்பட்ட இந்த மானங்கெட்டவர்கள் இவர்கள் கோட்டை விட்டுவிட்டு ஒரு நாலைந்து பேர்கள் வந்து வேட்டையாடுகின்றார்கள். அப்படி வேட்டையாட கூடிய அளவிற்கு இவர்களுடைய பாதுகாப்பு, இராணுவம் இல்லை, காவல்துறை இல்லை. அப்ப இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நாங்கள் 370 காஷ்மீருக்கான சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்த பிறகு காஷ்மீரிலே சகோதரத்துவம் மலர்ந்து விட்டது, அங்கு அமைதி திரும்பி விட்டது என்று திரும்ப திரும்ப இவர்கள் சொன்னார்களே, அது பொய் என்று இந்த நிகழ்வு காட்டவில்லையா? அப்ப இவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். இவர்கள் பாதுகாப்பிலே ஓட்டை வைத்துவிட்டு இன்றைக்கு அதை அப்படியே முஸ்லிம்களுக்கு எதிராக திருப்பி விடுகின்றார்கள். இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டுமே செய்து இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி வந்தவர்கள் தொடர்ந்து முஸ்லிம்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். இது இன்றைக்கு ஆரம்பித்தது கிடையாது. உங்களுக்கெல்லாம் பாம்பே திரைப்படம் தெரியும். அதுல பாம்பேல நடக்கக்கூடிய அந்த கலவரத்தை, அதுவும் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு அதை தொடர்ந்து நடந்த ஒரு கலவரம். அந்த கலவரத்தில் ஒருவர் வருகின்றார். வருகின்ற போது எதிரிகள் வருகின்றார்கள். எதிரிகள் யார் என்றால் முஸ்லிம்களை காட்டுகின்றான் படத்திலே. மணிரத்னம் செய்த ஒரு கொடுமை அது. அப்படி காட்டுகின்ற அந்த வேளையில எதிரிகள் தங்களை நோக்கி வருகின்றார்கள் என்று தகப்ப அவனுக்கு மேலால் ஒரு பையன், குட்டி பையன் உட்கார்ந்து இருக்கின்றான். எதிரிகள் வரக்கூடியவர்களுடைய முகத்தை பார்க்கின்றார்கள். நெற்றியிலே நாமம் போடப்பட்டிருக்கின்றது. அந்த நாமத்தை பையன் அளிக்கின்றான். என்ன காட்டுகின்றான் தெரிகிறதா? இதன் மூலமாக அவர்கள் இந்துக்கள் என்று தெரிந்து ஆட்களை அடிக்கின்றார்கள், கொலை செய்கின்றார்கள் என்பதை கொண்டு வருகின்றான். இடைக்கால தீர்ப்பு இப்படி இருக்கின்றது, ஆனால் பெர்மனண்டான நிரந்தரமான தீர்ப்பு எப்படி இவர்கள் மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஜெகதீப் தங்கர் உதவி துணை ஜனாதிபதி, அவர் நீதித்துறையை மிரட்டுகின்றார். எம்பி பகிரங்கமாக உச்ச நீதிமன்றத்தை சாடுகின்றார். முஸ்லிம்கள் இதை போன்று சாடினால் பாருங்கள் இவர்களுக்கு தேசச்சல் போடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நீதித்துறையே இவர்களுக்கு மாற்றமான ஒரு தீர்ப்பு வந்ததுனால கொதிக்கின்றார்கள், குதிக்கின்றார்கள், கொந்தளிக்கின்றார்கள். தாங்க முடியல இடைக்கால தீர்ப்புக்கே. இந்து அறநல துறையில் நீங்கள் முஸ்லிம்களை கொண்டு போய் வைக்க முடியுமா? நல்ல சரியான சமத்தையான ஒரு கேள்வி. அப்போது அதற்கு துஷார் மேத்தா கொஞ்சம் வரம்பு மீறி பேசுகின்றார். அப்படி பார்த்தால் வக்குஃப் போர்டில் முஸ்லிம்கள் மட்டும்தான் நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அமர்வுல மாண்புமிகு நீதி அவர்களே, நீங்கள் இந்த அமர்வில் இருக்க முடியாது, இருந்து கொண்டு இந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று சொன்ன உடனே சஞ்சய் கண்ணா அவரை பாராட்டணும். இவர் மாதிரி மதர்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டுகளாய் நீதிபதிகள் இருந்திருந்தால் அன்றைக்கு இந்த பாபர் மஸ்ஜிது இது மாதிரியான ஒரு நிலையை சந்தித்து இருக்காது. அவன் அவர் சொல்றாரு, நீங்கள் இந்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று. தௌஹீத் ஜமாத்து பல இயக்கங்களில், அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்வேன், பல கார்கள்ல போயிருக்காங்க, நம்பர் பிளேட் மட்டும் மாறிக்கணும். அன்றைக்கு ஒரு இயக்கத்துல இருந்தோம். 1994 சுதந்திர இந்தியாவில் முதல்ல பெண்களை மேலப்பாளையத்தில் தௌஹீத் ஜமாத்து களம் இறக்கியது.
பிஎஸ்டி பள்ளியில இருந்து பஜார் திடல் வரைக்கும் பெண்கள் கையிலே ஆர்ப்பாட்ட கோஷங்களை ஏந்தி கொண்டு, பதாகை ஏந்தி கொண்டு வந்தார்கள். மேல பறந்திருக்காது. இப்படி பெண்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த களத்தில் வந்து நிற்பதற்கு என்ன காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் ஊட்டிய எதிர்ப்பு பிரச்சாரம். அதனுடைய விளைவாகத்தான் பாபர் மசீதன் அடித்து தரைமட்டமாக ஆக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு நீதிமன்றம் அடிக்கல் நாட்டியிருக்கின்றது. அதுதான் வேதனைக்குரிய விஷயம். அன்றைக்கு என்றைக்கு 1949ல டிசம்பர் 22ஆம் தேதி அன்று இருபத்தி முடிந்தால் விடிந்தால், அதாவது 12 மணியை தாண்டினால் 23, அந்த கட்டத்தில் சிலைகளை கொண்டு போய் உள்ளே வைக்கின்றார்கள். அப்படி உள்ள வச்ச உடனே தந்தி பறக்கின்றது, முதலமைச்சருக்கு பறக்கின்றது, பிரதம அமைச்சருக்கு பறக்கின்றது, உள்துறை அமைச்சருக்கு செய்தி போகின்றது. அத்தனை பேர்களும் வெளியே போடு என்று சொன்னார். கே கே நய்யார் என்பவர் தான் அன்றைய தினத்துல மாவட்ட நீதிபதியாக இருந்தார். அதற்கு காரணமே பாபர் மஸ்ஜித் தான். நீதிபதிகள் நடந்து கொண்ட ஊற்றம் செய்த அநீதி தான் இன்றைக்கு நாட்டை இந்த வகையில் கொண்டு வந்து நிறுத்திருக்கின்றது. இப்போது வக்ஃப் திருத்த இடைக்கால தீர்ப்பு கொடு.